காய்ஸ், நீங்கள் பார்க்குற தென்னை மரம் ரொம்ப அதிக நாள்லாம் இல்லை, சிம்பிளி ஒரு டென் இயர்ஸாக வந்து இது இந்த இடத்துல இருக்குது. இது வளராததுக்கு காரணம் மற்றும் தண்ணீர் இல்லாத காரணத்தால் இது ரொம்ப சின்னதாக குட்டை ரகம்னு சொல்லி நாங்கள் பத்து வருஷமாக வச்சுட்டு இருந்தோம். இது ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா. அது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நாலு அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் வாங்கினதுன்னு வச்சுக்கிங்களேன். ஏறத்தாழ ஒரு பத்து வருஷம் இல்லை பதினாலு வருஷத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது பக்கத்தில் மரம் இருக்குது பாருங்கள், பனை மரம். அதை தவிர்த்து இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் ஒரு மூணு பனை மரம். இந்த சைடில் பாருங்கள், இருக்கிற எல்லா பனை மரமும் இதை விட உயர்ந்திருக்கு. இந்த பனை மரத்தோட வயது என்னன்னு நினைக்கிறீங்க? மேக்ஸிமம் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கும் அது. ஏன்னா இந்த வயலில் எல்லாமே சமமாக இல்லை, இது எல்லாமே ஒரே ஒரு நிலமாக இருந்தது. இதை வயலை சமப்படுத்தி பாகங்களாக பிரிச்சிருக்காங்க, புரியுதுங்களா? இது எல்லாமே ஒரே லெவலாக இருந்தது. இதை பாகங்களாக பிரித்து அந்தந்த தனித்தனி வயலாக பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த மரம் பதினாலுலேருந்து பத்து வருஷத்துக்கு இடைப்பட்ட நாளில் நட்டது இது. இது வந்து ரொம்ப இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே வேர் பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது. இது பனை மரம் வந்து எந்த ஒரு தொலைவில் இருந்தாலும் தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் பக்கத்தில் சரி தென்னை மரம் நட்டால் அதோடைய நீர்த்தன்மை இது எடுத்து கொஞ்சமாச்சு வேகமாக வளர்ந்து வரும்னு பார்த்தோம். இதுக்கு எந்த ஒரு உரமோ எந்த ஒரு தீவனமோ எந்த ஒரு என்ன சொல்கிறது எந்த ஒரு பக்கத்தில் எந்த ஒரு மரமாக இருந்தாலும் இது எதுனா அதுக்கான குரோத்தை கொண்டு இது வளர்ந்து வரும்னு நான் நினச்சோம். ஆனால் பத்து வருஷத்துலேருந்து பதினாலு வருஷம் ஆகுது இது வந்து வச்சு. இப்போ தான் காய் வைக்கிது பாருங்கள், இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிக்குது. அதே போல் நீங்கள் உங்கள் சைடில் எதனா மரம் இருந்தால் பத்துலேருந்து அதுக்கு அதிக வயசு அதிகமாக இருந்தாலோ இல்லை காய் வைக்கலை இல்லை அதை கொண்டு வேறு ஏதாவது பிரபலம் இருக்குதுன்னு நினச்சாலோ சிம்பிள் ட்ரிக் சொல்கிறேன் காய் வைக்கிறதுக்கு. அப்படி இல்லைன்னா மலட்டுத்தன்மையாக இருக்குது, வேறு ஏதாவது சொல்லுவாங்க பாருங்கள், பூ வச்சா சடங்கு சுற்றுவாங்க, அந்த காலத்தில் சொல்லுவாங்கள்ல சடங்கு சுற்றுவாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது காரணம் சொல்லி உங்களை என்னது இதனால் மரம் அரிசி போச்சு குருத்துது. இங்கே பாருங்கள், சைடில் பாருங்கள் குருத்து, இதுலேயும் இப்போ பூச்சிலாம் அரிக்கும் மேக்ஸிமம். இங்கே பாருங்கள் சைடில் எல்லாமே பூச்சிலாம் அரிச்சது தான். உங்களுக்கு வேறு ஏதாவது காரணத்தால் காய் வைக்கலை, ஒரு சடங்கு சுற்றலை, அதனால் வந்து உங்களுக்கு சம்பிரதாயம் பண்ணலை, காய் வைக்கலைன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அதை மேக்ஸிமம் நம்பாதீங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, வீட்டில் ஒரு குழந்த வந்து வயசுக்கு வர்றது அதை மாதிரி இப்போ போது வருதுன்னா அந்த சாங்கியத்தில் ஒரு தென்னம்பிள்ளை, அதாவது வீட்டில் வந்து ஒரு தலைமுறை வளர்கிறதுக்கு அவசரம் அதுமாரி சொல்லுவாங்க. நீங்கள் அதை நம்பி சாங்கியம் செய்யறதால வேறு ஏதாவது பரிகாரம் பண்ணாதால வந்து காய் வைக்கலை, அதை தவிர்த்து வேறு ஏதாவது காரணம் சொன்னாங்கன்னா நீங்கள் அதை நம்பிக்கிட்டு இருக்காதிங்க. ஒரு சிம்பிள் ட்ரிக் சொல்கிறேன், அதை வேணால் நீங்கள் வேணால் பார்த்துக்குங்க, புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், நான் இதை வந்து என்ன சொல்கிறது, இந்த ஒரே ஒரு குலை வந்து பாருங்கள் மலட்டு தன்மை ஆகிடுச்சுங்க பாருங்கள், தெரியுதுங்களா? மலட்டு தன்மையாகி ஒரே ஒரு காய் தான் இருந்துச்சு. எவ்வளோ இது இவ்வளோ எவ்வளோ சைஸில் தான் இருந்துச்சு, இந்த இந்த காய் சைஸில் தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இது எல்லாமே என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு காரணத்தால் இங்கே பாருங்கள், உள்ளுக்கு தெரியுதுங்களா? பச்சை தன்மையாக இருக்குது வெளியே போகிறோம், ஆனால் உள்ளுக்கு புறாமே பூச்சிங்க அரிச்சு இருக்கு பாருங்கள், பூச்சி அரிச்சு என்ன சொல்கிறது. இங்கே பாருங்கள், அடுத்தது இதுக்கு இதுக்கு அடுத்தது இந்த இந்த கொலைக்கு அடுத்தது இந்த இந்த கொலை வச்சது தெரியுதுங்களா? இந்த கொலை வச்சதுக்கு அப்புறமா இங்கே பாருங்கள், இந்தாண்ட தெரியுது பாருங்கள், இந்த கொலை வச்சது, அதுக்கு அடுத்தது இதை வச்சது. பார்த்தீங்களா எவ்வளவு அடிபட்டுருக்குன்னு பார்த்தீங்களா? இதை பாருங்கள், அடுத்த கொலை பாருங்கள். மேக்ஸிமம் ஏதாவது ஒரு காரணத்தால் நிறைய அடிபட்டு போகும். அதாவது தண்ணி தீவனம் வைக்கலை அதனால் அடிபட்டு போகுது, வேறு ஏதாவது உங்களுக்கு காரணம் சொல்கிறாங்கன்னா காய் வைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா மேக்ஸிமம் பத்துலேருந்து அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்கு இடைப்பட்ட மரமாக இருந்தால் ஒரே ஒரு காரணம் செய்யுங்க. ஒரு இரும்பு பகு இரும்பு த இரும்பு தண்டு, அதாவது சொல்லுவாங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு ஏதாவது இதை மாதிரி ஒரு இதை மாதிரி ஒரு கல் எடுத்துக்கங்க. கல் எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த வரி தெரியுது பார்த்தீங்களா? இந்த வரியில் அப்படி இல்லைன்னா இங்கே பாருங்க, இந்த வரி தெரியுது பார்த்தீங்களா? இந்த வரியில், ஏன்னா இதோடைய புடிமானமே இதில் தான் நிற்கும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு கை மாதிரி வச்சுங்க, கையில் அப்படி இல்லைன்னா பாதத்தில் எதுனா ஒரு டேமேஜ் பண்ணணும். இங்கே பாருங்கள், இது காயப்படுத்துறது இல்லை, அதாவது என்ன சொல்லுவாங்க, சிம்பிளை வளையாதது கொம்பில் வளையுமான்னு கேட்பாங்கள்ல, தெரியுமில்ல அந்த பழமொழி தெரியுமா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சின்னதிலே எவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க, கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பணம் முதலீடு போட்டு செய்கிறீங்கனாலும் சரி, சின்னதில் வந்து அடிபட செய்வாங்க, அதுக்கு அடுத்து தான் குரோத் ஆகும், இல்லை ஏதாவது சர்க்கிள் ஏற்படும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் செயல்படணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை மாதிரி ஒரு ஏதாவது காயப்படுத்தி விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஏற்கனவே பட்டிருக்கு பாருங்கள். இது ஒரு இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. அடியில் நீங்கள் காயப்படுத்திங்கன்னா இதோடைய நீர்த்தன்மை, எடுத்து கொடுக்குற நீர்த்தன்மை அதிகமாகும். நிறைய என்ன சொல்கிறது, பூஞ்சை அடிச்சிடுச்சு, குருத்து தின்னுடுச்சு, அதை மாதிரி எதனா ஒன்று காரணம் சொல்லி உங்களை வந்து நிறைய டாக்டருங்க சொல்லுவாங்க. அதை பரிந்துரை பண்ணிங்கனாலும் சரி, வேறு ஏதாவது நாட்டு முறையில் இங்கே பாருங்கள், நிறைய காயெல்லாம் பாருங்கள் அடிபட்டுருக்கு பாருங்கள். மேக்ஸிமம் இது இப்போ தான் தொடக்கத்துலேயே காய் வைக்க ஆரம்பிக்குது. பத்து வருஷத்தில் இப்போ தான் வந்து காய் வைக்க ஆரம்பிக்குது. இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை கொஞ்சம் இதோடைய உணர்ச்சியை மட்டும் தூண்டி, அதாவது கொஞ்சம் காயை மட்டும் படுத்துனீங்கனாலும் சரி, ஏதாவது விண்ணகம் விண்ணகம் பண்ணணும். விண்ணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு க்ரோத் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் சின்ன சின்ன மரமாக இருக்கணும் மேக்ஸிமம். காய் வைக்கலை, மலட்டுத்தன்மையாக இருக்குது, வேறு வேறு ஏதாவது காரணம் சொல்லி உங்களுக்கு சொன்னாங்கன்னா, எப்போனா ஒரு தாட்டி வைக்கும், நீ சாவத்துக்குள்ளார சாப்பிட்றலாம் அந்த காயை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பிட்டு இருக்காதிங்க. கொஞ்சம் இதை விண்ணம்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இதை மாதிரி காய் வைக்க ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.